ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்றைக்கி வந்து டேரட் ரீடிங் தான் எப்பயுமே இருக்கும். இன்றைக்கி ஏதோ ஒரு தண்ணி பாட்டில் வச்சு வித்த காட்ட போகிறாங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. ஒரு சூப்பரான மெசேஜை டக்குன்னு தோணுச்சு உங்களுக்காக நான் இன்றைக்கி அழகாக செம்மையான பவர்ஃபுல்லான ஒரு டிப்ஸோடு வந்திருக்கேங்க. நான் சொல்லியிருக்கேன் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்கள் தனியாக நீங்கள் பேப்பர் எழுதணும், அதில் உங்கள் விஷஸ் எழுதணும், அந்த தண்ணியை வச்சுட்டு நீங்கள் காலையில் எந்திரிச்சு குடிங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா, நான் ரொம்பலாம் வந்து பெருசாலாம் வந்து ரொம்ப சிரத்தெல்லாம் எடுக்க மாட்டேங்க. ஏன் அப்படின்னா, நான் வந்து எப்பயுமே வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு பிலீவ்னஸ் இருக்குது, கடவுள்கிட்ட பிலீவ்னஸ் இருக்குது. இந்த கடவுள் இடத்துல எப்பயுமே இந்த வாட்டர் பாட்டில் இருக்குங்க. நான் வீடியோ போடுறதுக்காக வாட்டர் பாட்டில் எடுத்து தனியாக வச்சுருவேன். இந்த தண்ணியை நான் குடிக்கும்போது, ஏன்னா கடவுளோட பிளெஸிங்ஸ் இருக்குது இந்த இடத்துல, ஸோ இந்த தண்ணியிலையும் அந்த பிளெஸிங்ஸ் ஏறும் அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த வாட்டர் நான் குடிக்கும்போதே டிவைன் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தான் குடிப்பேன். இந்த டிவைன் வாட்டர் என் உடம்புக்குள்ளே போகும்போது எல்லா செல்லுக்குள்ளேயும் இறங்கி அதில் ஒரு பாசிட்டிவ்னஸ், நமக்கு நமக்கு உடம்புல இருக்கிற அந்த கெட்ட விஷயங்கள் கூட வெளியில் போயிடுங்க. தண்ணியின் மூலமாக நம்ம செல்ஸில் படிஞ்சிருக்கிற ஒரு கெட்ட விஷயமும் வெளியே போயிடும். நம்மளுடைய மனசும் பாசிட்டிவாக அழகாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஈஸியாக நடக்குங்க. ரொம்ப கஷ்டப்படவும் தேவையில்லை. நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். நிறைய வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கும் இருக்குங்க. அது வந்து நீங்கள் வந்து மைண்ட் லெவலில் வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணணும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஆனால் எனக்கு இது ஃப்ரீ ஃப்ளோவாக வந்ததுனால நான் இப்படி தான் பண்ணுவேன். டிவைன் வாட்டர் நான் டெய்லியும் குடிக்கிறதா நினைப்பேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.